வணக்கம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாவது நாளாக குறைந்து விற்பனையாகி வருகிறது. நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று அறுநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள், இல்லத்தரசிகளுக்கு சற்று ஆறுதல் தரக்கூடிய செய்தியாக இது இருக்கிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எழுபது குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது குறைந்து ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை ஏற்ற இறக்கமாக இருந்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தங்கத்தின் விலை இரண்டாவது நாளான இன்று செவ்வாய்க்கிழமை குறைந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. நேற்று திங்கட்கிழமையும் வாரத்தின் முதல் நாள் குறைந்து விற்பனையாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு என்ற அளவில் தங்கம் விலை விற்பனையாகி வந்த நிலையில் தற்பொழுது எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு கீழ் குறைந்திருக்கிறது. எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு இன்றைய தினம் விற்பனையாகி வருகிறது. தங்கம் விலை பார்த்தோமேனால் முப்பது முப்பது சதவீதம் வரை குறைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டாலுமே கூட ஆயிரம் ஐநூறு என்ற அளவில் தான் குறையும் என தற்பொழுது தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டும் எனவும் தற்பொழுது விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே வர்த்தக போரானது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஐம்பது சதவீத வரியை தற்பொழுது இந்தியா மீது அமெரிக்கா விதித்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று பார்த்தோம்னால், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்வதனால் இந்த விலை உயர்வை தற்பொழுது டொனால்டு ட்ரம்ப் அமல்படுத்தியிருக்கிறார். அமெரிக்க பொருளாதார நிலவரங்களுக்கு ஏற்ப தற்பொழுது தங்கம் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை க- கண்டு வருகிறது. தற்பொழுது தங்கம் விலை பார்த்தோமெனால் குறைவாக விற்பனையாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் முகூர்த்த நாட்கள் வர இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தங்கம் விலை குறைந்து விற்பனையாகி இருப்பது சற்று ஆறுதல் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டும் என்பதனால் தற்பொழுதே தங்க நகை வாங்குவதற்கு சரியான நேரம் என தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.